ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் சனாஸ் ஸ்கூல் பாய். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் இறைவன் ஆசீர்வாதத்தோடு நல்லா இருப்பீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், துபாயில் புரட்டி போட்ட பேய் மழை. துபாயில் வந்து புரட்டி போட்ட பேய் மழை. பாலைவன பூமியில் மழை பெய்வது பெரிய ஒரு அதிசயம். அதுலேயும் கனமழை வெளுத்து வாங்கி இருக்குதுல்ல. உண்மையில் என்ன சொல்கிறது, அங்கே உள்ள மக்கள் பாவம். ஒன்றரை வருஷம் பெய்யக்கூடிய மழை சில மணி நேரத்தில் துபாயில் கொட்டி தீர்த்துக்குது. எந்தளவு கோவத்தோடன்னு சொன்னாக்கா தெரியல. ஒரே நாளில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லி மீட்டர் அளவுக்கு மழை பதிவாயிருக்குது. இன்ச்சஸ் வந்து ஐந்து புள்ளி ஐந்து ஒன்பது இன்ச்சஸ் வந்து பதிவாயிருக்குது. என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால், இதில் சராசரி துபாயில் வந்து மழை பொழிவது வந்து தொண்ணூற்றி நாலு தசம் ஏழு மில்லி மீட்டர், அதாவது மூன்று தசம் ஏழு மூன்று இன்ச்சஸ் தான் பதிவாகிருக்கிறது எப்பயும் ஒன்றரை வருஷத்துக்கு. ஆனால் நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால், ஸோ ஒன்றரை வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் பெய்யக்கூடிய மழை வந்து ஒரே நாளில் சில மணி நேரங்களில் வந்து பொழிஞ்சிருக்குது. உங்களுக்கு காணக்கூடிய இருக்கலாம் வீடியோ.
துபாயில் ஒன்றரை ஆண்டுகளில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்ததால் அந்நாடே நிலைகுலைந்துள்ள நிலையில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். உலகத்தரமான உயர்ந்த கட்டடங்கள், நவீனமான கட்டமைப்புகளுக்கு பெயர் போன துபாயின் வரலாறு காணாத சீர்குலைவுக்கு என்ன காரணம்? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். வானுயர கட்டடங்கள், உலகத்தர தொழில்நுட்பம், பாலைவன சொர்க்கம் என அனைத்து தரப்பு மக்களாலும் வியக்கப்படும் துபாயின் நிலை இதுதான். அரேபிய தீபகற்பத்தை கடந்து சென்ற மிகப்பெரிய புயல் துபாயை ஒரே நாளில் புரட்டி போட்டுள்ளது. உலகின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றான துபாய் சர்வதேச விமான நிலையம், Dubai mall, Emirates mall, Dubai metro நிலையம் உள்ளிட்டவை நிலை குலைந்துள்ளன. நகரே நீரில் மூழ்கியது. புயலின் தாக்குதல் தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வெளியாகி உலகையே பதற வைத்துள்ளது.
பஹ்ரைன், கத்தார், ஓமனிலும் ஏற்பட்ட கடும் வெள்ளத்தில் மழை பாதிப்புகளால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் வறண்ட வானிலையே இயல்பு என்ற நிலையில் சில நாட்களே அங்கு மழை பெய்யும். குறிப்பாக துபாயை பொறுத்தவரை கடுமையான மழையை பெறுவது மிகவும் அரிது. துபாயின் மழைக்காலம் என்பது ஜனவரி முதல் மார்ச் வரை அதிகபட்சம் பதிமூன்று மில்லிமீட்டர் என்ற அளவில்தான் மழை பெய்யும். ஆண்டுதோறும் சராசரியாக தொண்ணூத்தி ஏழு மில்லிமீட்டர் வரை அதிகபட்சமாக துபாயில் மழை பெய்யும். இந்நிலையில் கடந்த எட்டாம் தேதி இருபது மில்லிமீட்டர் அளவிலும் ஒன்பதாம் தேதி நூத்தி நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவிலும் என ஒன்றரை ஆண்டுகளில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பெய்துள்ள அதிக அளவு மழை இதுதான் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஐக்கிய அரபு அமீரகத்தில் நிலவும் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக செயற்கை மழையை ஊக்குவித்ததே இந்த பெருமழைக்கு காரணம் என விமர்சனம் எழுந்துள்ளது. செயற்கை மழைக்கு ஊக்குவிக்கப்படும் தீவிரத்தன்மை கொண்ட வேதியியல் பொருட்கள், வானிலை காரணங்கள் உள்ளிட்டவையால் கடும் வெள்ளம் ஏற்படும் எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் எதிர்கால தொழில்நுட்பம் உட்கட்டமைப்புகளில் சிறந்த திட்டங்களை கொண்டுள்ள துபாய் காலநிலை எச்சரிக்கையில் உரிய கவனம் செலுத்தவில்லை என்பதையே இந்நிலை காட்டுவதாக வானிலை ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். தொடர்ந்து மழை நீரை உறிஞ்சி வெள்ள அபாயத்தை குறைக்க உதவும் மழைத்தோட்டங்கள், தண்ணீர் ஊடுருவும் நடைபாதை போன்ற பசுமை உள்கட்டமைப்பு தீர்வு, வெள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு நகர்ப்புற விரிவாக்கம் உள்ளிட்ட திட்டங்களில் கவனம் செலுத்த துபாய் திட்டமிட்டு வருகிறது. அதோடு காலநிலை மாற்ற விழிப்புணர்வு, அவசர சூழலில் உயிர்காக்கும் தயார் நிலை, வலுவான கட்டமைப்புடன் எதிர்கால பிரச்சனைகளுக்கு தயாராவது உள்ளிட்டவற்றிலும் துபாய் பணியாற்ற வேண்டும் என்பதே இந்த வரலாறு காணாத மழை கூறும் செய்தியாக உள்ளது.